ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். கந்த சஷ்டியின் இரண்டாம் நாளான இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, முருகரும் விநாயகரும் ஞானப்பழத்துக்காக வந்து போட்டி போட்டு இந்த உலகத்தை சுற்றி வந்தாங்களா, அந்த கதையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கதை தான் ஏற்கனவே எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்கிறீங்களா? ஏற்கனவே நம்மளுடைய சுகி நிகேதனத்திலே இதை சொல்லியிருக்கேன். ஆனாலுமே வந்து சொல்ல சொல்ல திகட்டாதது கடவுள்களுடைய கதைகள். அந்த கதைகளை வந்து நம்ம எப்போ கேட்டாலுமே வந்து நம்மளுக்கு திகட்டாது. சரி, உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி. முருகருடைய அவதார நோக்கம் என்ன? தேவர்களை வந்து அசுரர்கள்கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் முருகர் வந்து அவதாரம் பண்ணார். தாருகாசுரன் வந்து சிவபெருமானுடைய மகனால் மட்டும்தான் எனக்கு வந்து அழிவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி வரம் வாங்கினதுனால சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலேருந்து நம்மளுடைய முருகர் வந்தார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். முருகனுடைய திருவிளையாடல்கள் நிறையா இருந்தாலுமே இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஞானப்பழ கதையை பார்க்க போகிறோம். சரி, நாரதருடைய இன்னிசையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட தேவேந்திரன் வந்து அவருக்கு வந்து ஒரு ஞானப்பழத்தை கொடுக்குறாரு. உடனே அவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த உலகத்தையே காப்பாற்றுறது யார்? நம்மளுடைய சிவபெருமான் தானே. அதனால் அவங்க வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அதாவது நம்மளுக்கு எது கிடைச்சாலுமே வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரியப்படுவோம்ல, அதே மாதிரி அவங்க வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களே, இந்த ஞானப்பழத்தை கொண்டுட்டு போய் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானப்பழத்தை எடுத்துகிட்டு வந்து சிவபெருமான் கிட்ட கொடுத்து, இந்தாங்க பிள்ளைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, இது வந்து ஞானப்பழம், இந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல, அதனால் ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைக்க போகிறேன். இந்த உலகத்தை யார் முதல்ல சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிடுறாரு. உடனே முருகர் என்ன பண்ணிடுறாரு, ஒரு நொடியில தானே தான் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் மேலே ஏறி உட்காந்து அவர் இந்த உலகத்தையே சுற்றுறதுக்காக போயிட்டாரு. ஆனால் விநாயகர் என்ன பண்ணிட்டாரு, இந்த அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மையப்பனை வந்து சுற்றி வராரு. விநாயகர் அம்மையப்பனை சுற்றுறதுக்கும் முருகர் வந்து இந்த உலகத்தை சுற்றி வர்றதுக்கும் சரியாக இருந்தது. ஆனால் முதல்ல விநாயகர் வந்ததுனால விநாயகருக்கு தான் அந்த ஞானப்பழம் கிடச்சிது. உடனே முருகர் கோச்சிக்கிட்டாரு, நானும் தானே இந்த உலகத்தை சுற்றி வந்தேன், ஏன் எனக்கு இந்த பழம் கொடுக்கல, அண்ணனுக்கு கொடுத்துட்டீங்க, அவர் உங்களை தானே சுற்றி வந்தார் அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, உடனே பழனிக்கு போயிடுறாரு அப்படிங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கதையில் இன்னொரு கருத்து இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, ஒரு பழம் உருவாகிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து பூவாகி அதுக்கப்புறமேட்டு காயாகி அதுக்கப்புறமேட்டு வந்து அது கனியாகணும். இது இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்குள்ளார அந்த பூ வந்து உதிரக்கூடாது, காயக்கூடாது. அதே மாதிரி அந்த கனியும் வந்து காஞ்சி போயிடக்கூடாது. இதெல்லாம் முழுசாக முடிஞ்சதுனா தான் அது வந்து ஒரு கனியாகும். அப்படி உருவாகிற ஒரு கனியும் நல்ல இடத்துல போய் சேரணும். அப்படி அந்த கனி வந்து நல்ல இடத்துல போய் சே அதாவது கடவுளுக்காக அந்த கனி போய் சேரும்போது அது வந்து பிரசாதமாக மாறும். அதை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கும் வந்து நல்ல எண்ணங்கள் வரும் அப்படிங்கிறது தான் இந்த ஒவ்வொரு பழமும் நம்மளுக்கு உணர்த்துகிற உண்மை. இனிமேல் பழம் சாப்பிடும் போதெல்லாம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பூ வந்து காயாகி கனியாகிறதுக்கே வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்கும்போது ஒரு மனிதன் வந்து முக்தி அடையிறதுக்கு எவ்வளோ சிரமம் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம தாண்டி வந்தோம்னாக்கா நம்மளுக்கான இடத்த வந்து கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறத தான் நம்மளுடைய பழனியில் இருக்கிற முருகர் வந்து நம்மளுக்கு சொல்கிறாரு. இதில் இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னாக்கா, விநாயகர் வந்து அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு சொல்லி சுற்றி வராருல, இந்த சிவபெருமானுக்குள்ளாரையுமே வந்து பார்வதிக்குள்ளாரையுமே இந்த உலகம் எல்லாம் அடக்கம். அதாவது நீங்கள் வந்து அன்னையும் அப்பாவையும் கும்பிட்டிங்கனாவே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுளையும் கும்பிட்ட மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் காமிக்கிறாரு. முருகர் எதனால் இந்த உலகத்தை சுற்றி வந்தார் அப்படின்னாக்கா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்கள்லையுமே நிறைஞ்சிருக்கிறது அம்மையப்பன் தான். அதனால் வந்து நீங்கள் பார்க்குற எல்லா பொருட்கள்லையுமே அம்மையப்பனை தான் பார்க்குறீங்க அப்படிங்கிற உண்மையை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இந்த ஞானப்பழ கதை நடந்தது. சரி, இன்றைக்கி வந்து ஞானப்பழ கதை எப்படி வந்தது, அதோடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுடைய சுகி நிகேதனத்தில் சொல்லப்படுற கதைகள், டிராவல் வித் சுகியில் சொல்லப்படுற கதைகள் எல்லாமே குழந்தைகளுக்கானது. இதில் வந்து ஏதாவது பிழைகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.